இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ரெண்டு கோச்சியை ஒன்றோடு ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த காணொலியை தான் பார்த்து கொண்டு. ஒவ்வொரு தொழிலும் ஆபத்தானது. அதில் முக்கியமாக இந்த இன்ஜினை கோச்சியோட சேர்க்கக்கூடிய இந்த தொழில் ரொம்பவே ஆபத்தானது. இதுக்கு நிதானம் தேவை. அடுத்து வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் இறங்கி கீழே அவர் இன்ஜினையும் அடுத்த பெட்டிகளையும் ஒன்று சேர்க்கறதுக்காக அவர் இறங்கி அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ரெண்டு செய்யும் இன்ஜின் இப்போ மெது மெதுவாக பின்னோக்கி வரணும். அதுக்கு பிறகு தான் அடுத்த வேலையை அவங்க செய்வாங்க. மெதுவாக பின்னோக்கி இந்த சில நேரத்துகளில் நான் பார்த்துருக்கேன். இப்படி இன்ஜின் பின்னோக்கி வர டைமில் அந்த சில ஆக்சிடென்ட் ஆகி, அதாவது இன்ஜினுக்கும் அந்த பெட்டிகளுக்கும் இடையில வந்து அந்த ஆட்களை சிக்கி கொண்டபடி வீடியோக்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுகளை முக்கியமாக தவிர்க்கிறதுக்கு தான் இங்கே சேஃப்டி ஆஃபீஸர்மார்கள் கிட்ட நின்று கொள்வாங்க, இவாக்கு வேலை செய்யக்கூடிய. அடுத்து வந்து அவங்களோட அனுபவத்தில் அவங்களுக்கு தெரியும் இதை ஒவ்வொரு நாங்கள் எப்படி கையாளணும் என்று. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேர் வச்சு இதில் ஒருத்தர் அங்கே இருக்கின. இப்போ இங்கெல்லாம் வந்து இன்னும் ஒருத்தர் செஞ்சு கொண்டு வச்சு. கட்டாயமாக நம்ம சேனலுக்கு புதுசாக வர எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் உள்ளுக்கு இறங்கிட்டார். உங்களுக்கு பார்த்தா விளங்கும்போது கோச்சுக்கு அடியில் இன்ஜின் பார்த்தா விளங்கும். இப்போ உள்ளுக்கு இறங்கி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய பலர் இருந்துச்சு. அதில் இவங்களையும் சொல்லலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து மக்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஒரு கோச்சி ஒரு போக்குவரத்து சேவை. ஆனால் வந்து இந்த இது மிகப்பெரிய ஒரு சேவை உண்டு. அந்த சேவையை இவங்க மக்களுக்காக செய்த அப்படி செய்தாலும் இவங்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வந்து பொடுபோக்குத்தனமாக தான் இருந்துச்சு. தண்ட பயணங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், பயணத்தில் போயிருந்ததில் எவ்வாறு பயணிச்சோம்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் அந்த கண்டிஷன்களை ஃபாலோ பண்ணாமல் தான் அவங்க பயணித்தாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர எல்லோரும் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணி.